தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் INGERSOL. தமிழ் தேசியம் இருக்கா இல்லையா? தமிழ் தேசியம் அவசியமா இல்லையா என்கிற கருத்தை இன்னைக்கு உங்களோட ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடலில் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். தமிழ் தேசியம் இருக்கா இல்லையா அப்படின்னா இருக்கு ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இருக்கு அப்படின்னா இன்னைக்கு லைம்லைட்டில் பொது பேசுதளத்தில் பெருவாரியாக இருக்கக்கூடிய கருத்தியல் தமிழ் தேசியம்தான். நீங்கள் யூடியூப் வலையால் எடுத்துக்கோங்க, அரசியல் தளத்தில் எடுத்துக்கோங்க, இன்று வரலாறுன்னு பேசக்கூடிய பல விடயங்களுக்கு பின்பு தமிழ் தேசிய கருத்தியல் தான் பெரிதும் பேசப்படுது. அப்போது தமிழ் தேசியம்ங்கிறது முழு உயிர்ப்போட கருத்தியலாக இன்று பரவலாக இருக்கிறது. ஏன் தமிழ் தேசியம் எதிர்த்து நிற்கும் திராவிடம் கூட தன்னை ஒரு தமிழ் தேசியம் என்று குறிப்பிடுகிறது. தமிழ் தேசியம்தான் திராவிடம், திராவிடம் தான் தமிழ் தேசியம் என்று அது ஒரு வகையாக உருட்டுது. அதை நம்ம தூக்கி தூரம் வச்சிடலாம். இப்போ தமிழ் தேசியம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுல தமிழ் தேசியம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இல்லை அப்படிங்கிறதுக்கு அதுலேயும் ஒரு காரணம் இருக்குது. இப்போ தமிழ் தேசியம் என்ற சொல்லில் இரண்டு சொல் இருக்குது. ஒன்று மொழி, இன்னொன்று இடம். தேசியம்ங்கிறது பிறமொழி சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, தேயம்ங்கிற சொல்லேந்தான் தேசியம் என்று பிறந்தது என்று பாவாணர் வந்து ஏற்கனவே நிறுவிட்டார். அப்போ தேசியம்ங்கிறதும் தமிழ்ச்சொல் தான். தமிழுங்கிறது மொழி, தேசியங்கிறது நிலம். இப்போ மொ நிலம் அப்படின்னா தனித்தமிழ்நாடு, தமிழர் நிலம் கோருவதே தமிழ் தேசியம். இப்போ இலங்கையில் நடந்த போராட்டம் ஒரு நாடுக்கான போராட்டம். அந்த போராட்டம் வந்து தமிழ் தேசியமானா முழுவதுமாக அது தமிழ் தேசியம்னு சொல்லலாம். அன்று இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் நம்ம பேசுறது வந்து தமிழ் தேசியமானா இங்கே தனிநாடு கோரிக்கை கிடையாது. தனிநாடு கோரிக்கை வைக்கவும் முடியாது. அது வந்து இந்திய அரசியலமைப்பு படி அது ஒரு பிரிவினைவாதம்ங்கிறதுனால அதை பேசுறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. அதனால் இங்கே தமிழ் தேசியம் அப்படின்னு கூறிக்கொள்பவர்கள் தனிநாடு என்ற கோரிக்கையை, அதாவது இரண்டு முக்கிய இதில் ஒன்றை ஓரம் வைத்து விட்டு அதனை பேசாமல் அந்த நிலத்துக்கான உரிமைகளை மட்டும் பேசுவது தமிழ் தேசியமாக இருக்குது. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இருக்கு இல்லை அப்படிங்கிறதுல இப்போ இந்த தனிநாடு கோரிக்கை இல்லை அப்படிங்கும் போதே அது தமிழ் தேசியம் அப்படிங்கிற கோர் கான்செப்ட்லேருந்து அது நழுவிடுது. வேறு வழி கிடையாது. இருக்கும் நிலத்தை நம்ம தக்க வச்சுக்கணும். அந்த இருக்கும் நிலம் நிலம் என்ன ஒரு மாநிலம்ங்கிற உரிமையில் இருக்குன்னா அந்த மாநிலங்கிற உரிமையில நம்ம தக்க வச்சுக்கணும். அப்படிங்கும்போது அதை ஒரு நவீன தமிழ் தேசிய கருத்தியல் வடிவமாக நம்ம ஏற்றுக்கிட்டு தான் பயணிச்சாகணும். ஒரு காலத்தில் வந்து பிளாட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி அப்படிம்பாங்க. இப்போதைக்கு அந்த பிளாட்டுங்கிற சேம் சொல்ல வந்து ஆயிரத்தி இரநூறு சதுரடிக்கே வந்து குறுக்கிட்டாங்க. அப்போது க காலப்போக்கில் மக்கள் தங்கள் தேவைக்கேற்ற மாதிரி அந்த வரையறையை மாற்றிக்கொள்கிறார்கள். அதற்கு அவங்களும் ஏந்து வந்துடுறாங்க. அதே நிலைமை தான் இப்போ நமக்கும் இப்போ என்னை போன்றவர்களுக்கும் தமிழ் தேசியம் அப்படிங்கிறது தனிநாடு கோரிக்கையை கைவிட்டு இருப்பதை எப்படி தமிழ் தேசிய கருத்தியல் உட்பட்டு தகவமைத்துக் கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது, அதற்காக என்னென்ன வழிமுறையை நோக்கி நகர்வது, அதுதான் தமிழ் தேசியமாக இருக்குது. இப்போ தமிழ் தேசியம் இருக்கா இல்லையான்னா கருத்தியல் இப்போ கான்செப்ட் தேசியம் இல்லை இப்போதைக்கு. அதுக்கு ஒரு புதிய விளக்கமும் புதிய பரிணாமம் அடைஞ்சிருக்கு. அதையும் நம்ம ஏற்கிறோம். அதுதான் தமிழ் தேசியங்கிறோம். சரி, தமிழ் தேசியங்கிற கருத்தியல் நம்ம பேசிட்டோம். இப்போ அது கரு கருத்தியலோட புதிய பரிணாமத்தையும் பேசிட்டோம். அரசியல் வடிவில் தமிழ் தேசியம் மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருக்குது. அரசியல் வெற்றி மட்டுமே தமிழ் தேசியத்தின் வெற்றி ஆயிடுமா அப்படிங்கிறத நம்ம இங்கே யாரும் பெருசாக பேசுறதில்ல, அதை புரிந்து கொள்றதும் கிடையாது. அரசியல் வெற்றி மட்டுமே தமிழ் தேசிய வெற்றி என்று நம்ம இங்கே நகர்ந்துகிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. அதை நான் எப்படி சொல்கிறேன்னா கருத்தியல் ரீதியாக நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம். இரண்டாவது வாழ்வியல். வாழ்வியல்ல நாம் தமிழ் தேசியவாதிகளாக இருக்கிறோமா? நம்ம வந்து பொங்கலை கொண்டாடுகிறோமா இல்லை தீபாவளியை கொண்டாடுறோமா? இது ஒரு உதாரணம் சொல்கிறேன். தீபாவளியும் நம்ம இதுதான் அப்படிங்கிற வாத்துக்கெல்லாம் போல ஒரு உதாரணத்துக்கு தமிழர் வாழ்வியலை நாம் வாழ்கிறோமா? வாழ்வியலை வாழ்வதுங்கிறதுனா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் மாதிரி, ஒரு ஹார்ட் கோரிஸ்ட் மாதிரில இப்படி தான் வாழணும், தமிழ் பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் படிக்கணும், தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் தான் தமிழ் தேசியவாதி, ஆங்கில பள்ளியில் படிக்கிறவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோணத்திலாம் அதை அணுகக்கூடாது. இன்றைக்கு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி தான் அதை நம்ம ஏற்றாகும். தமிழ் தேசியம் கல்வியில் சொல்லணும்னா தமிழ் மொழி கட்டாயம் படிக்கணும். தமிழ் மொழி கல்விங்கிறது இப்போதைக்கு உள்ள தமிழ் மொழி கல்வி முழுவதுமாக தமிழ் மொழி கல்வியாக இல்லை. அதில் பல அரசியல் இருக்குது. அதில் தலைவர்கள் பற்றி பேசப்படணும், சாதித்தான் தலைவராக இருப்பாங்க, ஆகையினால் கண்டிப்பாக படத்தில் திணிக்கப்பட்டிருப்பாங்க, புலவர்கள், கவிஞர்கள் அப்படின்ட்டு மிக ஒரு தனி மனித கருத்தியலை பாதி பக்கங்களுக்கு மேல் தாங்கி இருக்குது மொழி கல்வியில். அது வந்து தனிக்கல்வியாக இருக்கணும். அதெல்லாம் வரலாற்றில் இருக்கலாம், பிற பாடங்களில் இருக்கலாம், மொழி பள்ளி பாடத்துக்குள்ளே அது இருக்கக்கூடாது. மொழி கல்விங்கிறது முழுக்க முழுக்க தமிழ் மொழி கல்வியாக இருக்கணும். மொழியை மட்டுமே கற்பிக்கக்கூடியதாக இருக்கணும். அதை படித்து முடிக்கிறவனுக்கு தமிழ் வந்து ரொம்ப ஒரு சுலபமான ஒரு விடயமாக இருக்கணும். தமிழில் அவனை படைக்க தெரியணும். இப்போ உள்ள எல்லாருக்கும் எழுத படிக்க தான் தெரியுதே தவிர்த்து தமிழில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கறதுக்கே, ஒரு சின்ன சந்தேகம் தீர்க்கறதுக்கே ஒரு அறிஞர்களை நாட வேண்டிய இடத்துல தான் இன்னைக்கு தமிழ் படித்த எல்லாருமே இருக்கிறோம், நான் முதற்கொண்டு. அதனால் தமிழ் நம் தமிழ் தேசியவாதிகளாக கூறிக்கொண்டாலும் தமிழ் தேசியம் வாங்க வாழ்கிறோமா? தமிழ் கல்வி நம் பிள்ளைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்குறோமா? நான் என் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டிலே பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித்தரேன், பள்ளி நடத்துகிறேன், சொல்லித்தரேன். தமிழ் மொழி கல்வி ஒரு மிக முக்கியமான ஒன்று. இது ஒரு உதாரணம் தான். வாழ்வியலில் எவ்வளோ தூரம் தனிமை இருக்குது. தமிழ் ம மக்களோட ஒரு உடுப்புகளை எடுத்துக்கோங்க, வேட்டி சட்டை, புடவை, பாவாடை சட்டை, தாவணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இந்த உடைகள் இருக்குல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக அந்தந்த மக்களோட உடைகள் பெருவாரியாக வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸால் அது வந்து கொலை செய்யப்பட்டிருக்கும். எல்லோரும் ஒரே ஒரு உடுப்பு உடுப்பு நோக்கி நகர்ந்திருப்பாங்க. அது உலகத்தில் வந்து வணிக உலகுக்கு அது ரொம்ப ஒரு தேவையானதாகவும் இருக்கும். ஹெச்என்எம் எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஒரே மாதிரியான ஆடை வடிவமைப்பு உலகம் முழுவதும் அணிவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் புடவைங்கிற கலாச்சாரம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மிக பொதுவாக இருந்தது. பள்ளிகள் கூட பாவாடை சட்டை அணிந்தான் இருந்தது, புடவை இருந்தது, வேஷ்டி சட்டை கல்லூரியில் அணிந்து செல்லலாம் அப்படின்னு இருந்தது. இந்திய காலகட்டம் மாறிடுச்சு. இதை மாற்றி திரும்ப அமைக்கணும், நமக்கான அடையாளத்தை நம்ம வச்சுக்கணும். அதுதான் நம்மளோட தமிழ்நாட்டு வாழ்வியலுக்கு மிக சரியானது. இது ஒன்றும் நாகரிகம் அடிப்படையானதில்லை, வாழ்வியல் அடிப்படையானது, வாழ்வியலுக்கு மிகச் சரியானது. அப்போது தமிழ் தேசியவாதின்னு கூறிக்கொள்ளும் நாம் தமிழ் தேசியவாதிகளாக வாழ்கிறோமா? நாம் உண்ணும் உணவுகள் தமிழ் மரபில் உடையதா? நம் உடுத்தும் உடைகள் தமிழ் மரபில் உள்ளதா? நம் வாழ்வியலில் எவ்வளோ தூரம் தமிழ் மரபு இருக்குது? தமிழ் மொழியை நம்ம எவ்வளோ தூரம் தாங்கியிருக்கோம்? எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தை நம்ம தமிழ் மூலமாக அணுகிறோமா? நீங்கள் பைபிளை படித்தாலும் சரி, நீங்கள் குரானம் படித்தாலும் சரி, தமிழ் மூலமாக நம்ம அணுகிறோமா? மெய்யியலில் எவ்வளோ தூரம் இருக்குது? அப்படி தமிழ் மொழியை நம்ம வாழ்வியலை எவ்வளோ தூரம் வச்சுக்கிறோமோ அப் அதன் பொறுத்து தான் நான் தமிழ் தேசியவாதியா இல்லையா அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல முடியும். வெறும் ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்கு செலுத்துறது மூலியமாகவே நான் தமிழ் தேசியவாதியாக ஆகிவிட மாட்டேன். அதனால் நம் வாழ்வியலில் எவ்வளோ தூரம் நம்ம தமிழ் தேசியவாதிகளாக வாழுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தமிழ் தேசிய கூறு அமையுது. மூன்றாவது வந்து போராட்ட களம். போராட்ட களத்தில் நம்ம எவ்வளோ தூரம் தமிழ் தேசிய கருத்தியலை வென்றெடுக்க போராடிக்கிட்டு இருக்கோம். ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு அனைத்தும் நிறுவப்பட்டுடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக அது நடக்கும், நானும் நம்புகிறேன், அதை நோக்கி பயணிக்கிறேன். ஆனால் ஆட்சி வர வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு நமக்கு எதிர்த்து நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம போராடி வெல்ல வேண்டிய இடத்துல இருக்கு. தமிழ் தேசிய கட்டமைப்புகளுக்காக நம்ம போராடுறோமா? தமிழ் தேசியங்கிறது நிலம்னு சொல்லியாச்சு, மொழின்னு சொல்லியாச்சு, நீர் உண்டு, காற்று உண்டு, எல்லாமே உண்டு. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய காவேரி நீர் கிடைக்கலன்னா அது போராடி பெறதும் தமிழ் தேசியம்தான். இது தமிழ் தேசியத்துக்கு முக்கியமான அங்கம்.
தமிழ்நாட்டு நிலத்துக்கு ஏற்படக்கூடிய அநீதியை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்மளோட முதற்கட்ட வேலை. இருக்கும் ஒரே நிலமாக தான், அதையும் விட்டுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. மீத்தேன் எடுக்கிறாங்களா, வளச்சுரண்டல் நடக்குதா, மலைகளை உடைக்கிறாங்களா, இங்கே திருடப்படுதா, அதை எதிர்த்து போராடுறது வந்து தமிழ் தேசியத்தின் முக்கிய கூறு. அது ஆட்சி அதிகாரம் வரணும் அவசியம் இல்லை, தடுத்து நிறுத்தப்பட வேணும். இந்த இந்த வளங்கள் எல்லா நாடுகள்லையும் அவங்களோட வளங்களை எடுத்து அவங்க செலவு பண்ணுறாங்க. ஆனால் அது அவரவர் தேவைகளுக்கு மட்டும் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டு தேவைகளுக்கு மட்டுமே இவைகள் எடுக்கப்பட்டிருந்தது. மீத்தேன் எடுத்து தமிழ்நாட்டு தேவைகளுக்கு மட்டுமாக பயன்படுத்தப்பட்டதுன்னா பிரச்சனை கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அது வந்து ஃபீட் செய்யப்படுது, அதாவது ஊட்டப்படுகிறது. அதை வெளிநாட்டுக்கு விற்கப்பட்டு அந்த பொருளாதாரமும் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு பகிரப்படுது. அது அப்போ நம்ம அடிமடியில் கிடைக்கிற சொத்தை எடுத்து, அது ஒரு தாய்ப்பால் தான், அதை உறிஞ்சி எடுத்து விற்கப்படுது. நமக்கு நாளைக்கு தேவைப்படும் போது அது இல்லாத இடத்துக்கு நம்ம நகர்த்த விடுவோம், அப்படி நிற்போம். அப்போது நமக்கு தேவையான பொருட்கள் நிலம், நீர் அனைத்துக்கும் எதிராக இருக்கக்கூடியதை எதிர்த்து நிற்கணும். இப்போ ரெட் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, மாசுபடுத்தக்கூடிய இண்டஸ்ட்ரீஸு. அந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. இப்போ அணு உலை வந்து தமிழ்நாட்டில் இருக்குது, அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. இவைகள்லாம் எதிர்த்து போராடுறது தமிழ் தேசியம். இது தமிழ் தேசியத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லாத கிடையாது. இது தனி போராட்ட களமாக பார்க்கக்கூடாது. நீங்கள் தமிழ் தேசியத்தில் இரு தரப்பினர் நிற்பாங்க. ஒன்று தமிழர்களாக நிற்பாங்க, சில நேரங்களில் தமிழர்கள் அல்லாதவர்களும் நிற்பாங்க. அதனால் பொதுவாக மொழியினருக்கு எதிர்த்து கருத்தியல் நம்ம பதிக்கணும்னு நமக்கு எண்ணம் கிடையாது. அவங்க எந்த இடத்துல இருப்பாங்கன்னா நில அமைப்புல இருப்பாங்க, நிலத்தை பாதுகாப்பதில் இருப்பாங்க. நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த போராட்டத்தில் அவங்க இருப்பாங்க. என் நிலம் மாசுபடக்கூடாதுன்னு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. அரசியல் காலத்தில் விட்டுடுங்க, அரசியல் காலத்தில் அரசியல் எதிரிகளாக இருக்காங்க, பிற மொழியினர் நம்ம ஏற்கிறதுல. ஆனால் நீங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் போன்ற அமைப்புகளில் முக்கியமான பொறுப்புல கூட பிற மொழியினர் இருக்காங்க, நாம் தமிழர்கள் கூட இருக்கிறாங்க. அப்போது அவர் எந்த இடத்துல ஒன்று போடுறாங்கன்னா மொழிங்கிற இடத்த தாண்டி நிலம்ங்கிற இடத்துல அது நமக்கான இடம், இங்கே நம்ம ரொம்ப நாள் வாழ்ந்துட்டோம், இதை த சரியாக வச்சுக்கணும், நம்ம சந்ததி இங்கே தான் இருக்க போகுது அப்படிங்கிற இடத்துல அவங்க ஒன்றுபடுறாங்க. அப்போது தமிழர்களுக்கான அந்த இருக்கக்கூடிய நிலங்களை பிறர் விலை கொடுத்து வாங்குறது, பன்னாட்டு நிறுவனங்கள் வாங்குறது, இந்த வளச்சுரண்டல்கள் ஈடுபடுறது, தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய இயற்கையான திங்களை வளங்களை வரவிடாமல் தடுக்கிறது, மலடாக்குறது, இவை போன்ற எல்லாத்தையும் எதிர்த்து குரல் கொடுக்கணும். அப்போ போராட்டங்கள்ங்கிறது தமிழ் தேசிய கருத்தியல்ல மிக முக்கியமானது. இன்னைக்கு அதை எதிர்த்து நடந்துகிட்டு இருக்கு, நம்ம அதை பேசாம கடந்து சென்றுகிட்டே இருக்கோம். அதை வந்து தமிழ் தேசியத்தில் ஒரு முக்கிய அங்கமாக பார்க்குறேன். அது ஒரு தனி ஒரு விடயமாக விடாமல் தமிழ் தேசிய அங்கமாக அதை நகர்த்த வேண்டியது நம்ம கையில் இருக்கு. இதுக்கு அடுத்த கடைசி கட்டமாக தான் நான் தமிழ் தேசிய அரசியலை பார்க்குறேன். தமிழ் தேசிய அரசியல் வந்துடுச்சு.
அதற்கு பிறகு எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறத நான் முன்பு சொன்ன மாதிரி அது ஒரு நம்பிக்கை, கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஒரு ஒன்றியம், இந்திய ஒன்றியம்ங்கிற ஒரு பெரிய ஆட்சி அதிகாரத்துக்கு கீழே, மாநில அமைப்பு கீழே, அந்த மாநில அமைப்பு பொறுப்புல ஒருத்தர் வந்து அனைத்தையும் சரி செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விடயம்தான். ஆனால் முடியாதுன்னு கிடையாது. கண்டிப்பாக மக்களோட பின்புலத்தில் அனைத்தையும் சாதிக்க முடியும், அது நடக்கும் நம்ம நம்புவோம். ஆனால் அது மட்டுமே தீர்வு கிடையாது. அப்போது பிற இதற்கு முன்பு கூறிய அனைத்தையுமே நம் வாழ்வியல கொண்டுட்டு வரணும். நான்கு வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய தேர்தலில் தமிழ் தேசிய அரசியலுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கணும். தமிழ் தேசிய அரசியல் கட்சின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள்கிட்ட இருக்குது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் ஒன் அண்ட் ஒன்லி அத்தாரிட்டியா, இவங்களை விட்ட வேற ஆளே கிடையாதா அப்படிங்கிற மாதிரியான பார்வைகளை தொடர்ச்சி வைக்கப்படுது. நாம் வந்து அந்த கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டு தான் நிற்கிறோம். திராவிட தான் நம்மளோட முக்கிய எதிர்ப்பாக இருக்குது. அப்போ திமுக மட்டும் ஒரு திராவிட கட்சியாகும், அண்ணா திமுகவை ஒரு திராவிட கட்சி அல்லாத மாதிரியான ஒரு பார்வை கட்டமைக்கப்படுது. எடப்பாடியார் தலைமை தாங்குவதாலேயே அது வந்து தமிழ் தேசிய கட்சி ஆகாது. கருத்தியல் ரீதியாக அது திராவிட தேசிய கட்சி தான். அப்போ அண்ணா திமுக தமிழ் தேசிய வரையறுக்குள்ளே கொண்டு வர முடியாது. நாம் தமிழர் கட்சிக்கு பிறகு எந்த ஒரு கட்சியும் தங்கள் பேரை வந்து திராவிடம் அப்படின்னு தொடங்கலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்க காலகட்டத்திலலாம் இப்போ புதிதாக தோன்றிய விஜய் கட்சி வந்து திராவிட தலைமைகளை தங்களோட தலைவர்களாக ஏற்று பயணிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ அதற்கு பின்பு தமிழ் தேசியவாதிகள் போய் நின்று கொண்டு அந்த கட்சி ஒரு தமிழ் தேசிய கட்சி போல வந்து இவங்களாக அதற்கு சாயம் பூசுகிறார். அந்த கட்சி அந்த சாயத்தை தானாக சொல்லவே இல்லை. ஆனால் இவங்க வாண்டடா நாம் தமிழர்லேருந்து வெளியேறி அது மேலே உள்ள வன்மமாக காழ்ப்புணர்ச்சி ஏதோ ஒன்று இவர்கள் அவங்க கூப்பிடவே இல்லை. அந்த கட்சியில் போய் இவங்க தன்னைத்தானே அந்த கட்சிக்காரன் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் தொடர்ச்சியாக அந்த கட்சியை ஒரு தமிழ் தேசிய கட்சி போல வடிவமைக்கிறாங்க. ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சி மட்டும் இருக்கிறது சரியா தப்பானா அது ஆபத்து, அதை நான் ஏற்றுக்கிறேன். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மாற்றா ஒரு கட்சி வரக்கூடாதான்னா வரணும். எப்போ வரணும்? இப்போ கிடையாது. திராவிடம் முழு ஆளுமையோடு இருக்கு. திராவிடம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு. எதிர்கட்சியாகவும் திராவிடம் தான் இருக்கு. அப்போ நாம் தமிழர் போன்ற தமிழ் தேசிய கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர வரைக்கும் இன்னொரு தமிழ் தேசியம் வந்து தமிழ் தேசிய ஓட்டை வந்து தங்கள் தானே பிரித்து கொண்டு எதிரியை இன்னும் ஆளுமையாக வச்சிருக்கிறதுல எந்த பயனுமே கிடையாது. அப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு தமிழ் தேசியம் வரும் வரை இங்கு ஒற்றை தமிழ் தேசியமாக இருக்கிறது தான் சரி. போராட்ட காலத்திலையும் அப்படிதான் நிறுவப்பட்டிருக்கு. சின்ன சின்ன போராட்ட குழுக்களை நீக்கப்பட்டு ஒற்றை போராட்ட குழுவாக இருந்த காரணம் என்னன்னா அப்போ தான் அதை இயங்க முடியும், இல்லை நமக்குள்ள சண்டை போட்டிருப்போன்ட்டு. அப்போது இப்போதைக்கு நாம் தமிழருக்கு இணையாக இன்னொரு கட்சியை உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கால் நாளை ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் தமிழர் வருதுன்னா அப்ப அதற்கு எதிர்கட்சியாகவும் ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் இருக்கணும். அங்க கூட திராவிடம் இருக்கக்கூடாதுங்கிறது என்னை போன்றவங்களோட கருத்தியல். அப்போ அந்த இடத்துல இன்னொரு தமிழ் தேசிய கட்சி தானா பிறக்கும், இல்லை இருக்கிற கட்சி திராவிடத்தை துறந்துட்டு நாங்களும் தமிழ் தேசியவாதிகள்லாம் ஒரு அமைப்புகளாக மாறும், அதற்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வாறான அரசியலை தான் நம்ம நகர்த்தணும். நம்ம சமரசம் செஞ்சுக்கூடாது. சமரசம் செஞ்சுக்கிட்டு இல்லை தமிழ் தேசிய அரசியல் எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வாக்கு தான் வருது, நாளைக்கு விஜய் வந்து அதையும் பிரிச்சுட்டு போயிடுவாரு, அதனால இது தோல்வியான கருத்தியல், அதுக்குள்ள போய் சேர்ந்துருவோம், இல்லாட்டி அதை ஒரு தமிழ் தேசிய அமைப்பாக கட்டமைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுவோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பயனும் இல்லை. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தமிழ் தேசிய கூறுகள்ங்கிறது நம் தட்டில் உள்ள உணவு மாதிரி அதில் உள்ள அனைத்து கூறுகளும் நம்ம தான் எடுத்து வரையறுத்து வைக்கணும். எனக்கான மொழி தமிழாக இருக்கணும், என்னோட நிலம் தமிழ்நாடாக இருக்கணும், இழக்கப்பட்ட நிலத்தை மீட்கப்படணும், இங்கு தமிழர்கள் நிலங்களை பிற மொழியினர் பெருவாரியாக வாங்க அனுமதிக்கக்கூடாது, அதற்கு ஒரு சதவீதம் வைக்கணும், இன்னர் லைன் பர்மிட் போன்ற எல்லை பாதுகாப்பு வேண்டணும், இங்கே பத்து சதவீதத்துக்கு மேலே பிற மொழியினர் குடியேற அனுமதிக்கக்கூடாது. உலகம் ஃபுல்லாக இருக்குது, இதை ஒன்றும் நம்ம ஒன்றும் இது பண்ணுறது கிடையாது, உலகம் ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒரு தமிழ் தேசியவாதி அப்படிங்கிறத வந்து பிரகடனப்படுத்தணும். அதில் எந்த ஒரு தயக்கம் ஏற்படுத்தக்கூடாது. பொதுவாகவே தமிழ் தேசியவாதின்னு சொன்னாலே இவனை ஒரு மொழி வெறியனாவோ ஒரு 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 மத வெறியனை ஒரு சாதி வெறியன் போன்ற பார்வையில் தான் அணுகுறாங்க. அது தவறு. தாய் என் தாயை பிடிக்கும் அப்படின்னு சொல்றது எப்படியோ அதே தான் அதுக்கு சமமான தான் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவனுக்கு தாய் மொழி பிடிக்கும், தாய் நிலம் பிடிக்கும், அவனோட வரலாறு பிடிக்கும், அனைத்தும் பிடிக்கும். அதனால அவன் தமிழ் தேசியம். அப்படி சொல்றத வந்து தவறாக பார்க்குறவங்க மாறணும்னா நம்ம எல்லோரும் சொல்லிட்டோம்னா எல்லாரும் ஆயிட்டோம்னா அவர்கள் அப்படி பார்க்கறத நிறுத்திடுவாங்க. இப்போ அந்த பார்வைக்கு அஞ்சியே சில பேர் தன்னை தமிழ் தேசியவாதியாக காட்டுறதில்லை. இன் உண்மையை சொல்லப்போனால் தமிழ் தேசியத்தை ஓட்டு போடுறது கூட அவங்களுக்கு ஒரு தைரியம் இல்லை. ஒரு ஏதோ ஒரு அச்சத்தின் காரணமாக அவங்க அதற்குள் வராமல் தன்னை வந்து ஒரு பொது நல விரும்பி போல காட்டிக்கிறாங்க. ஆனால் அவர்கள் தலையில் தான் மிளகா அரைக்கப்படுது. அவர் அதனால் பாதிக்கப்படுறதில்ல, அவங்களும் தான் இருக்கிறாங்க. தமிழ் தேசிய அரசியலை முன்கொண்டு போகிறதுல நமக்கு நிறைய படிநிலைகள் இருக்குது. நம்மை நாரே வ வரையறுத்துக்க வேண்டும், போராட்டங்களில் கலந்து கொள்ள வேண்டும், அரசியலை முன் கூறு செய்ய வேண்டும். ஆட்சி அதிகாரம் வரும் வரை அதற்கு இணையான மற்றொரு அரசியலை உருவாக்காமல் இருக்கணும், உருவாக விடாமல் இருக்கணும், விடக்கூடாது. நம்ம அதனால நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கோம். நம்ம கருத்தியல் ரீதியாக அரசியல் கட்சிக்கு ஆதரவு தெரிவித்தாலும் ரொம்ப ஒரு கோஷமிட்டு ஜே அப்படியெல்லாம் இல்லாமல் அதை ஒரு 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 நாகரிக வழியில் அணுகிட்டு நகர்த்தி சென்றுகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம். தமிழ் தேசியம் வெல்லும். தமிழர் ஓர்மை அதற்கு மிக முக்கியம். நம்ம எல்லாரும் ஒன்றுபடுவோம், அரசியல் நிச்சயம் வெல்வோம்.